Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி நம்ம கூட இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நேற்று பிரதமர் மோடி வந்து பதவியேற்றப்போ கான்ஸ்டியூஷன் புக்கை வந்து கையில காமிச்சு எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. போராட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. அவருடைய ஆட்சி வந்து அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படிங்கிறது. அதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
அவங்க வந்து மோடி வந்தால் கான்ஸ்டியூஷனை அபாலிஷ் பண்ணிடுவார், ரிசர்வேஷனை க்ளோஸ் பண்ணிடுவாருன்னு ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை பண்ணி அதற்கு வந்து மக்கள் மத்தியில், குறிப்பாக அட்டவணை பிரிவு சகோதரர்கள் மத்தியில் ஒரு பலன் கிடைச்சதா நம்புகிறாங்க. அந்த பலன் வந்து மீண்டும் கன்டினியூ பண்ணுங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் மோடி அப்படி இல்லைங்கிறத அன்பு பண்ணிட்டார். கான்ஸ்டியூஷனை வணங்கி தான் அந்த இதை எடுக்கிறாரு. கான்ஸ்டியூஷனில் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத பல முறை அவர் வந்து விளக்கம் கொடுத்துட்டார். மீண்டும் அவங்களுக்கு அது ஒரு லாபம் கொடுத்த ஒரு இடங்கிறதுனால ஏதோ மோடி அரசியல் அமைப்பு சட்டத்தை கிழிச்சு போட இருந்த மாதிரியும் இவங்க காப்பாற்றிட்ட மாதிரியும் ஒரு ஷோ காட்டுறாங்க.
அப்ப கூட ஸ்டாலின் சொல்லியிருந்தாரே, நாங்க அரசியலமைப்பை வந்து வணங்க வச்சுட்டோம் பிரதமரை, அதுவே ரொம்ப பெரிய விஷயம்ன்ற மாதிரி ரொம்ப இதா பேசிட்டு இருந்தாங்க.
எஸ், அப்போ அந்த ஸ்டாண்டில் நிற்கணும். வணங்க வச்சுட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா that's good, வணங்க வச்சுட்டீங்க, ஓகே, நீங்கள் இங்கே 40 ஜெயித்துட்டீங்க, யூபியில் ஜெயித்துட்டீங்க, கொஞ்சம் நம்ம சொன்ன மாதிரி மகாராஷ்டிராவில் ஜெயித்துட்டீங்க, ஹரியானாவில் ஜெயித்துட்டீங்க, சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட் வரல, NDA மெஜாரிட்டி இருக்குது, majority coalition with majority people support தான் உண்மை. பட் அதை நீங்கள் மைனாரிட்டி சப்போர்ட்டுங்கிற மாதிரி இதில் பேசுகிறீங்க. நீங்கள் அந்த இடத்துக்குள்ள உங்களோட இது வந்து ரிடண்டன்ட் ஆகி போச்சு, உங்களோட பிரச்சாரம் அது முடிஞ்சு போச்சுங்கும்போது மீண்டும் செத்த பாம்பே அடிக்கிற மாதிரி அதை அடிச்சிட்டு இருக்கிறீங்க. இது உங்களுக்கு மோசமான பின்விளைவை காங்கிரஸுக்கு கொடுக்கும்.
முதல் முறையா மக்களவையில சபாநாயகருக்கு தேர்தல் அப்படிங்கிற முறையை வந்து இப்போ பண்றாங்க, எதிர்கட்சிகள் தொடங்கியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கிளியர் கட் மெஜாரிட்டி NDAக்கு இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க போட்டி கொடுக்கணுங்கிற ஒரே ரீசனுக்காக போட்டியை கொடுக்குறாங்க. அதில் கொடிக்குன்னில் சுரேஷ்னு ஒரு சீனியர் எம்பி, கேரளாவில் நான் லா காலேஜ் படிக்கும்போது அப்போ ஏறி வந்தார். சுரேஷ் குரூப்பும் கொடிக்குன்னில் சுரேஷ் இவங்கெல்லாம் வந்த அந்த காலகட்டம். அவர் சீனியர் தான். அவர் ஒரு அட்டவணை பிரிவு சமூகத்தை, தலித் சமூகத்தை சேர்ந்தவர். அவரை நாங்கள் ஸ்பீக்கராக விடுறேன்னு மாதிரி ஒரு புரோட்டாம் ஸ்பீக்கர் அவருக்கு கொடுக்கலங்கிற ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு கேம்பெயின் வேல்யூக்காக பண்ணுறாங்க. அது தோக்குன்னு தெரிஞ்சே திட்டமிட்டு பண்ணுறாங்க.
இப்போ அவங்க வந்து எனக்கு துணை சபாநாயகருக்கான இதை கொடுங்க, நாங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், ஆனா துணை சபாநாயகர் எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் முன்வைக்கிறாங்களே சார்.
அவங்களுக்கு அந்த பார்கெனிங் பவர் இருந்து கேட்டால் கரெக்டு. சபாநாயகர் செப்பரேட் என்டிட்டி, துணை சபாநாயகர் செப்பரேட் என்டிட்டி. அப்போ அதுக்கும் வந்து என்டிஏக்கு போதுமான மெஜாரிட்டி இருக்குது, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே என்டிஏவுக்கு இல்லை. அப்படி இவங்க கேட்குறதா இருந்தாலும் முறைப்படி கேட்கணும். நீங்கள் மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆகிட்டீங்க, நீங்கள் இதாகிட்டீங்க, கான்ஸ்டியூஷனை வணங்க வச்சுட்டோம், இந்த மாதிரி பண்ணும்போது கொடுத்தாலும் திரும்ப நீங்கள் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு கீழே இறங்கி வந்துட்டீங்கன்னு இடத்தால சொல்லுவீங்க. ஸோ நீங்கள் அடுத்து என்ன சொல்லுவீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்குது, நாங்கள் ஜெயிக்கிறோம், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கிடுங்க.
எமர்ஜென்சியை கொண்டு வந்தப்போ அப்போ திமுகவோட மூத்த தலைவர்களுமே அங்க சிறையில அடைக்கப்பட்டாங்க அப்போ. ஆனா இப்போ அதே திமுக வந்து கூட்டணியா காங்கிரஸோட இணைஞ்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
எமர்ஜென்சி கொண்டு வந்த பிறகு 80லே கலைஞர் போயிட்டார். நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருகன்னு சொல்லிட்டார். அப்புறம் எம்ஜிஆர் சரண்டர் ஆகி அந்த கூட்டணியை கலைஞர்கிட்ட புரட்சி தலைவர் வந்து அவர் பக்கம் எடுத்துக்கிட்டார். அதற்கு பிறகு 89 அப்புறம் ஜெயின் கமிஷன் இதில் திமுக குற்றவாளின்னு சொல்லும்போது திமுகவை காரணம் காட்டி அவங்க ஆட்சியை கவிழ்த்தாங்க. இப்படி much water has flown, much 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 water has flown under the பிரிட்ஜுங்கிற மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்து போச்சு. அதற்கு பிறகு 2004ஆம் ஆண்டு ஜெயலலிதா சோனியா அம்மையாரை ஏற்றுக்கிட முடியாதுன்னு சொல்லும்போது கலைஞர் சோனியா பிரதமராக இருக்கலான்னு சோனியாவை ஏற்றுக்கிறாரு. அதிலிருந்து அவங்களுக்கு ஒரு உறவுகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. திரும்ப மீண்டும் பிரிஞ்சாங்க. கலைஞர் மகள் கனிமொழிங்கிறனால ராஜ்யசபா எலெக்ஷனுக்கு 5 எம்எல்ஏக்களை கனிமொழிக்கு ஆதரவு கொடுத்து கனிமொழி மூலமாக அப்புறம் அவங்க சேர்ந்தாங்க. சேர்ந்தவங்களுக்கு அவங்க சேர்ந்து நின்னா லாபம், பிரிஞ்சு நின்னா நஷ்டம். அதனால அவங்க சேர்ந்தே நிற்கிறாங்க. ஸோ திமுக காங்கிரஸ் உறவுங்கிறது லாப நஷ்ட கணக்கு. லாபம் இருக்குது, வின் வின்னு போகிறாங்க. ஸோ அவங்க எமர்ஜென்சியை சொல்லியோ எதை சொல்லியோ வந்தாலும் கொஞ்சம் அசைய மாட்டாங்க. அதற்காக போனால் வெற்றி கேரண்டியா? இல்லைல்ல, காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து நின்னா தானே வெற்றி கேரண்டி. ஸோ என்ன நீங்கள் தான் சொன்னாலும் அதை வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டுக்காமல் கூட்டணியில் ரெண்டு பேருக்குமே லாபம்னு போயிட்டுருப்பாங்க.
இது சரியான போக்கா சார்?
அரசியல் இதுதானே, அரசியலை ஜெயிக்க தானே எல்லாரும் பண்ணுறாங்க.
ஆனா அரசியல்ங்கிறதே மக்களுக்கான ஒரு விஷயம் தானே.
மக்கள் வந்து இந்த எமர்ஜென்சியை எதிர்த்த கலைஞரை தோக்கடித்து எமர்ஜென்சியை ஆதரித்து கோழைத்தனமாக ஆதரித்த எம்ஜிஆரை ஆதரித்ததும் இதே தமிழ்நாடு தானே. இந்த தமிழ்நாட்டில் தானே இருக்கிறாங்க. இப்போ தான் இது கவுல் பிராமணர் மண்ணுங்கிறது கொஞ்சம் குறைஞ்சி வருது.
சமீபத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசும்போது NDA vs India அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதுல ஏடிஎம்கேவையே உள்ள நுழைக்காம. இதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
இது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு தெளிந்த நிதானமான சிந்தனையாளர்.
அவர் சமீபத்தில் தினத்தந்தி தொலைக்காட்சியில் ஹரி கூட கொடுக்கக்கூடிய பேட்டியில் வரக்கூடிய பெரும்பாலான செய்திகள் வந்து நடைமுறை சாத்தியமாயிட்டு தான் வந்துட்டு இருக்குது. நீங்கள் தொடர்ந்து அதை பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். இப்பொழுது அவர் ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸையும் அவதானித்து தமிழக அரசியலில் NDA வெர்சஸ் இந்தியா கூட்டணின்னு வரும்னு சொல்கிறார். இந்தியா ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்தியா கூட்டணி, இந்தியா அலையன்ஸு, இந்தியா அலையன்ஸு. நமக்கு அதில் இந்தியாவிலலாம் நத்திங், அதில் என்ன இருக்குது? அதில் வந்து ஸ்டாலின் வெற்றி பெற்றனால அந்த அணியை இன்டாக்டாக வச்சுட்டு இருக்கிறாரு. எமர்ஜென்சியை எதிர்த்து எமர்ஜென்சியில் சிறை சென்று எமர்ஜென்சியை எதிர்த்த முதலமைச்சர் மகன்கிறனால வந்து ஸ்டாலின் எமர்ஜென்சியில் பாதிக்கப்பட்டாரெல்லாம் வரலாறு. ஆனால் இன்னைக்கு தேவை வெற்றி, வெற்றிக்கு காங்கிரஸ் தேவை, காங்கிரஸுக்கு திமுக தேவை. ஸோ அவங்க இன்டாக்டாக ஒரு தோற்று போன ஒரு அணி, ஆர்கே நகரில் டெபாசிட் இழந்த அணி, ஒரு காம்பினேஷனில் ஒரு கெமிஸ்ட்ரியோட ஒற்றுமையாக இருந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க இந்தியா அலையன்ஸு. இதற்கு மாற்றா NDA அலையன்ஸும் இன்னைக்கு அண்ணாமலை கடந்த காலங்களில் NDA அலையன்ஸு செதறின மாதிரி செதற விடாமல் பண்ணுறாப்புல. கடந்த காலத்திலே கூட பொன் ராதாகிருஷ்ணனே தலைவராக தொடர்ந்திருந்தா, தமிழிசை வராமல் இருந்தால் ஒரு வேளையில் அவர் செதற விடாமல் பாதுகாத்திருக்கலாம். அவர் அமைச்சரானனால தமிழிசை வந்தாங்க, அணி செதறிட்டு. இப்போ இவர் அமைச்சர் பதவியே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு, கேபினட் அமைச்சர் பதவியே வேண்டான்னு சொல்லிக்கிட்டு கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலையை பார்க்குறாரு. சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் ஆவாருங்கிற
அண்ணாமலை வேண்டான்னு சொல்லிட்டாரா சார் கேபின்?
அப்படி ஒரு தகவல் இருக்குது. அவர் கட்சி பணிக்கான இதில் ஆர்வத்தோடு இருக்காருங்கிற தகவல்கள் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் அவர் என்டிஏயை இன்டாக்டாக வைக்கிறாரு. ஸோ தினகரனை போய் பார்க்குறாரு. இப்படி பாமக தான் கேண்டிடேட்டுங்கிறத அவரே அனௌன்ஸ் பண்ணுறாரு. NDA கேண்டிடேட்டாக அவங்க அனௌன்ஸ் ஆகிறாங்க. ஸோ இந்த அரசியல் வந்து NDA வெர்சஸ் இந்தியா அலையன்ஸ்னு போகிறதுக்குன்னு வாய்ப்பு தான் இருக்குது. இப்போ நீங்கள் எப்படி 18% NDA வந்து 23% அதிமுகவை மதிக்காமல் எப்படி பேசலாங்கிற ஒரு கேள்வி தானே எழத்தான் செய்யும்.
கண்டிப்பா.
அதில் கூட்டணி பற்றி பேசின தமிழிசையை வார்ன் பண்ணி நீங்கள் உங்கள் அளவு உயரம் தெரிஞ்சு இருந்துக்கணும். நீங்கள் அந்த கட்சிக்கு ஒன்றும் பெருசாக தலைவராக இருந்தீங்க, பலன் அடைஞ்சீங்களே தவிர இந்த செல்வாக்குங்கிறது உங்களை வச்சு வரல. இந்து முன்னணி தலைவர் தாணுலிங்க நாடார் உழைச்ச செல்வாக்குக்கு பிரதிநிதிகளாட்டு பொன் ராதாகிருஷ்ணனும் தமிழிசையும் இருக்கிறீங்க. ஆனால் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி இங்கே இந்தியா அலையன்ஸ் வர்சஸ் என்டிஏன்னு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு கோயம்புத்தூரில் பெருசாக சாதிச்சிட்டாரு, பொள்ளாச்சியில் சாதிச்சிருக்காரு, நீலகிரியில் சாதிச்சிருக்காரு. இதெல்லாம் அவரோட சாதனைங்கிறத டெல்லி தலைமையை வந்து அண்ணாமலையை வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையை நம்ம பார்க்கும்போது அதிமுகவில் 20% வாக்குகள் பெற்ற இருக்கக்கூடிய அதிமுக தான் ரெண்டாவது பெரிய கட்சி. அதுவும் எடப்பாடியில் வந்து 40,000 வாக்கு பெற்று வன்னியர்கள் மத்தியிலே எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் பெரிய செல்வாக்கோடு இருக்கிறார். வன்னியர் பகுதிகளெல்லாம் அவருக்கு நல்ல வாக்குகள் கிடச்சிருக்கு. விழுப்புரம், சிதம்பரம், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டான் பகுதி, இப்படியெல்லாம் வன்னியர் இடங்கள்லையுமே அவருக்கு ஒரு நல்ல வாக்குகள் கிடச்சிருக்குங்கிறதும் சேலம் தெரியுது. ஆனால் அந்த கட்சி வந்து இன்னைக்கு ரெண்டாக பிளவுபட்டிருக்குது. ஒரு தரப்பு இந்தியா கூட்டணியை நோக்கி நகர்றாங்க. சி.வி. சண்முகம், ஜெயக்குமார் போன்றவங்கெல்லாம் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. ஒரு 60% அதிமுகவினர் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு கருதுறாங்க. 60ல் 70 கூட அது இருக்கலாம். ஒரு 30 to 40% அதிமுகவினர் வந்து தங்கமணி, வேலுமணி, தளவாய் சுந்தரம், இவர் கடம்பூர் ராஜு போன்றவங்கெல்லாம் பாஜக கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு கருதுறாங்க. அப்போது அதிமுகவுக்குள்ளே மதசார்பின்மைங்கிறத மையமாக வச்சு பாஜக வேண்டான்னு நினைக்கக்கூடிய தரப்பினர் வந்து ஆல்மோஸ்ட் இந்தியா கூட்டணி மாதிரி தானே அவங்க. இவர் பிஜேபி கூட எடப்பாடி கூட்டணி வந்தாருன்னா அவங்க இந்தியா கூட்டணி போயிடுவாங்க. எடப்பாடி பிஜேபியோட கூட்டணி வைக்கலைன்னா தங்கமணி, வேலுமணி, தளவாய் சுந்தரம், கடம்பூர் ராஜு எல்லாம் அடுத்த கட்ட அரசியல் நகர்வை வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதிமுகக்குள்ளேயே இப்போ வந்து பிரிவு இருக்கிறதா சொல்றாங்களே சார். எஸ்பி வேலுமணி தனியா, இபிஎஸ் தனியா, அது மாதிரி உள்ள நிறைய பிளவுகள் இருக்கிறதா அண்ணாமலை வந்து பேசியிருந்தாரு ரீசன்ட் இன்டர்வியூல. அது உண்மையா அந்த தகவல்?
உண்மைதான். அந்த பிளவுக்கு காரணமே பாஜக இல்லாமல் எஸ்பி வேலுமணியால் கோயம்புத்தூரில் ஜெயிக்க முடியாது. கோயம்புத்தூரே ஸ்வீப் பண்ணி கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மாவுக்கு தோல்வி இல்லை, ரெட்டலைக்கு தோல்வி இல்லைன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து அந்த ஜாதிய முரண்பாடை ஜெயலலிதாவை மையமாக வச்சு இது ஜெயலலிதாவின் சின்னம், ஜெயலலிதாவின் சின்னத்துக்கு தோல்வி இல்லை, ஜெயலலிதாவுக்கு தோல்வி இல்லைன்னு, புரட்சி தலைவி அம்மாவுக்கு தோல்வி இல்லை, ஜெயலலிதா நமக்கு தான் ஜெயலலிதா, அவங்களுக்கு புரட்சி தலைவி அம்மா. ஸோ இந்த மாதிரி அதிமுக பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய ஜெயலலிதா அம்மையார் அவர்களை முன்னிறுத்தி அவங்க ஜெயித்தவங்க. இன்னைக்கு அங்கே மோசமான தோல்வியை தழுவும் போது பாஜக இல்லாமல் கொங்கு மண்டலத்துக்குள்ளே அந்த குறிப்பிட்ட கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி பகுதியில் வெற்றி சாத்தியம் இல்லைன்னு அவங்க உணர்றாங்க. ஸோ அவங்க அந்த தரப்பு வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு மோடி டேம்ஸுக்கே போயிடலாம், இன்னும் நம்ம தனிச்சு நின்னோம்னா ஒரு வேளையில் 18 8 ப்ரொஜெக்ட் பண்ணிச்சுன்னா 20 வந்து 10 போயிடும். அந்த சூழ்நிலைக்குள்ளே நமக்கு மோசமான பின்விளைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பாஜக இல்லைன்னா நம்ம எம்எல்ஏ ஆகிறதே சிக்கலாயிரும்ங்கிற எண்ண ஓட்டத்தில் அதிமுகக்குள்ளே ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. ஸோ இதை கட்டி காப்பாற்றி கொண்டு போகக்கூடிய ஒரு சிரமமான இடத்துக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி இருக்கார். எந்த சைடு போனாலும் இன்னொரு சைடு எதிர்க்கும். இதுதான் எடப்பாடிக்கு இன்னைக்கு உள்ள இடியாப்ப சிக்கலாக இருக்குது. நீங்கள் வேலுமணி சைடு நின்னா சிவி சண்முகம் எதிர்ப்பார். சிவி சண்முகம் சைடு நின்று இப்போ சிவி சண்முகம் சைடு தான் நிற்கிறாரு. சிவி சண்முகம் ஜெயக்குமார் சைடு தான் நிற்கிறாரு. ஏன்னா பிஜேபி சைடு வந்தால் சரண்டர் ஆயிரும், இமேஜ் போயிடும், அவர் ஒரு லீடரே இல்லை, வேஸ்ட்டுங்கிற மாதிரி ஆயிடுவாருங்கனால அதை எதிர்த்து தான் நிற்கிறாரு. இந்த சூழ்நிலை இப்படி பிஜேபி எதிர்த்து நிற்கும்போது பிஜேபி ஆதரவாளர்கள் வந்து அதிமுகவுக்குள்ள ஒரு உடைப்பை உண்டு பண்ணதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்குது. காரணம், பிஜேபி இங்கே வளர்ந்ததுனால தான் பிஜேபியை நம்பி வேலுமணி அதிமுக உடைக்க போகிறார்.
இதே மாதிரி போயிட்டு இருந்தா விளைவு என்னவா இருக்கும் ஏடிஎம்கேவோட எதிர்காலம் அப்படிங்கிறது?
இந்தியா அலையன்ஸ் வர்சஸ் என்டிஏன்னு பண்டு ராமச்சந்திரன் சொன்னாராலே ஏடிஎம்கே வந்து மூணாவது இடத்துக்கு போய் பலகீனப்பட ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். எடப்பாடி ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் 45% வாக்குகள் வந்து மக்களவைத் தேர்தலில் 2014ஆம் ஆண்டு அதிமுக எடுத்தது எல்லாத்துக்குமே தெரியும். மோடியா லேடியான்னு கேட்டு எடுத்தாங்கங்கிறதெல்லாம் இன்றைக்கும் திராவிட இயக்க ஆர்வலர்கள் ஜெயலலிதா அம்மையாரை புகழ்ந்து பாடிட்டு இருக்காங்க. நம்ம தான் Modi showed the place for ஜெயலலிதான்னு மோடிக்கு பொறுப்பு கவர்னர் சென்னமனேனி வித்யாசாகராவை பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதா அம்மையார் ஆப்சிக்யூஸாக பிஹேவ் பண்ணி வரவேற்றாங்களும் வழி அனுப்பி வச்சாங்கிறதும் நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பட் ஜெயலலிதா அம்மையார் மோடியா லேடியான்னு கேட்டு 45 எடுத்தாங்கிறதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களை வந்து அவங்கள பாராட்டுறாங்க. ஆனால் அந்த 45ல் வந்து இன்னைக்கு 8 சீமான் கையில் போயிட்டு, ஒரு 7 NDA கையில் போயிட்டு, 10% ஸ்டாலின் கையிலே போயிட்டுன்னு சொன்னால் கலைஞர் கருணாநிதிக்கு இருந்த எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. ஒரு சிலர் கலைஞர் கருணாநிதியை பார்க்குற மாதிரி ஸ்டாலினையும் பார்த்து கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு சொன்னாலும் கூட டேட்டா கருணாநிதிக்கு இருந்த எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைன்னு காட்டுது. அப்போ அந்த பொலிட்டிக்கல் டைனமிக்ஸே மாறி போயிட்டுருக்குது. ஸோ அந்த மாறின பொலிட்டிக்கல் டைனமிக்ஸு உணராமல் பாஜக கூட்டணியை முறிச்சிக்கிட்டு இவர் முபாரக்கோட கட்சி SDPI, Social Democratic Front of India, SDPI அவங்க கூடயும் அந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் கூட ஒரு உறவு வச்சுக்கிட்டு அவங்கள வச்சு ஒரு ப்ரோக்ராம் நடத்தி பண்ணதும் எடப்பாடிக்கு சொந்த சமூகமான கொங்கு வேளாளர் சமூக மத்தியிலே ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது. கொங்கு வேளாளர் சமூகம் 1974 வரை அப்பர் காஸ்ட் லிஸ்ட்டில் தான் இருந்தாங்க. 74 தான் கலைஞர் வந்து அந்த கம்யூனிட்டி வந்து முதலியார் போன்ற கம்யூனிட்டிகளை ஃபைட் பண்ணதுக்கு MBBS இடங்கள்லாம் சிரமப்படுன்னு சொல்லும்போது ஒட்டஞ்சத்திரம் பழனிசாமின்னு ஒரு சின்னசாமின்னு ஒரு எம்எல்ஏ எல்லார் கையெழுத்தையும் வாங்கி அரவக்குறிச்சி முஸ்லீம்களெல்லாம் அதுக்கு ஆதரவு தெரிவித்து திமுக வந்து அவங்கள பிசியில் சேர்த்தாங்க. பட் அவங்க பிசியில் கூட அப்பர் மென்டாலிட்டி பிசியாக தான் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவில் இந்துத்துவா பாஜகலாம் ஏற்புடையதான். ஜெயலலிதா அம்மையார் அவங்க இந்துத்துவா நோக்கி போகும்போது அவங்களுக்கு பெரிய பதவிகளெல்லாம் கொடுத்து அவங்கள பேக்கிங் கம்யூனிட்டி ஆக்கி அதை கட்டுப்படுத்தினாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து யங் எனர்ஜெட்டிக் லீடர் அண்ணாமலை மீது ஒரு பார்வை இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, லீடர்ஷிப் இல்லை. அது மட்டும் இல்லை, அவர் முபாரக்கு கிறிஸ்தவ அமைப்புகளோட கூட்டணி வைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பை கொடுக்கும்போது வந்து அந்த சமூகம் வந்து இன்னைக்கு பாஜகவை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குது. இப்படி பல அம்சங்கள் எல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்தா தமிழ்நாடு அரசியலில் வந்து அதிமுக தன் இடத்தை இழந்து 45% ஜெயலலிதா எடுத்த ஓட்டிலே 10க்கு மேலே ஸ்டாலினுக்கே போயிட்டுன்னு சொன்னால் எடப்பாடிக்கு பலகீனம் தான் அது. கலைஞருக்கு உள்ள மைனஸ் ஸ்டாலினுக்கு இல்லைன்னு ஆகுது. ஸோ இந்த சூழ்நிலையில் இன்னொரு தரப்பு வந்து இந்தியா கூட்டணி நோக்கிய நகரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வலமும் போகாமல் இடமும் போகாமல் நடுவில் போய் எடப்பாடி பழனிசாமி உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி அடிபட போகிறாருங்கிறத நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அதே நிலைமையில தான் எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைஞ்சிட்டு இருக்கிறாரு. ஸோ NDA India கூட்டணிங்கிற பண்டிட் ராமச்சந்திரன் கருத்து நடைமுறை சாத்தியப்படும்.